ஓம் சிவாய நம. ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீ ரீம் சிவாய பிரம்மனே நமக. பொரோலம்மா திரு வீரபிரம்மம் சுவாமிகளுக்கு நெருப்பளித்தல். பனகானப்பள்ளி நவாப்பின் அரண்மனையிலிருந்து புறப்பட்ட வீரபிரம்மம் பல ஊர்களில் திரிந்து இறுதியில் கந்திமல்லையப்பள்ளி என்னும் கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கு போத்தலூரில் வீரபிரம்மா என்று தன்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டார். அவர் அந்த கிராமத்தில் இருந்த சமயம் பொரோலம்மா யாத்திரை நடக்க இருந்தது. அதற்காக அவ்வூர் மக்கள் எல்லோரிடமும் நன்கொடை வசூலித்து வந்தனர். ஒரு சமயம் வீரபிரம்மத்திடம் வந்து நன்கொடை கேட்டனர். அதற்கு சுவாமிகள், ஐயா, நான் ஏழை, என்னிடம் பணம் ஏதுமில்லை, எனவே நீங்கள் நாளை வாருங்கள் தருகிறேன் என்று சொன்னார். பின்னர் அவர்களை பார்த்து தன் கையில் இருக்கும் சுருட்டை புகைப்பதற்காக அவர்களிடம் நெருப்பு கேட்டார். சுவாமிகளை கீழ் ஜாதிக்கார் என்று நினைத்து அனைவரும் அகங்காரம் கொண்டு அவருடைய சுருட்டுக்கு நெருப்பு தர மறுத்தனர். உடனே வீரபிரம்மம் அவர்களின் எதிரிலேயே கோயில் அருகில் வந்து சிறிது நேரம் மேலும் கீழும் கோயிலின் யதஸ்தானத்தை பார்த்து, புரோரம்மா புரோலம்மா, என் சிறு சுருட்டுக்கு கொஞ்சம் நெருப்பு கொடு என்று கேட்டார். உடனே யாதஸ்தானத்திலிருந்து உருவம் ஏதுமில்லாமல் ஒரு வட்டியில் நெருப்பு மட்டும் சுவாமியின் அருகில் வந்து நின்றது. அந்நெருப்பின் மூலம் தன் கையில் வைத்திருந்த சுருட்டை பற்ற வைத்துக் கொண்டு யதஸ்தானத்திற்கு செல்லுமாறு சொன்னார். அவரின் சொற்படியே புரோலம்மா யதஸ்தானத்தில் சென்று மறைந்தது. இதை கண்ட அனைவரும் வியப்பும் பயமும் கொண்டனர். சுவாமிகளின் காலில் விழுந்து, ஐயா சுவாமிகளே, உங்களின் மகிமை தெரியாமல் நாங்கள் உங்களை உதாசீனப்படுத்திவிட்டோம், எங்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். சுவாமிகள் அவர்கள் அனைவரையும் மன்னித்து அவர்களை நோக்கி, உங்கள் அனைவருக்கும் அறிவு வளர்ந்தது கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் நல்வழி செல்லும் ஞான மார்க்கம் சொல்லித்தரவே நான் இந்த கிராமத்துக்கு வந்தேன். நான் யாரென்று யாரும் அறிந்து கொள்ள முடியாது. நான் பக்தர்களுக்கு சேவகன். பக்தியில் அபார சக்தி உள்ளது. அதற்கு ஈடானதும் இந்த பூலோகத்தில் எதுவும் கிடையாது. பக்தி மார்க்கத்தினால் அதிக ஆனந்தமும் முக்தி அடையலாம் என்று நல் உபதேசம் செய்தார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாகம் தொடரும்.